Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சேலத்திலிருந்து yercaud போகக்கூடிய பேருந்து வழி பயணத்தை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆள் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை பஸ் வசதி செய்யப்பட்டிருக்கு. தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் இங்கே அதிக அளவில் வந்து yercaudக்கு இயக்கப்படுது. நாம் இப்போது காலை ஏழே கால் மணி அளவில் இயக்கப்படுற பேருந்துலாம் வந்து பயணம் செய்ய போகிறோம். நம்மளோட இந்த yercaud பேருந்து பயணமானது சேலம் பஸ் நிலையத்திலிருந்து ஆரம்பிச்சிருச்சு. நாம் இப்போது இந்த பேருந்து நிலையத்திலிருந்து அடுத்து ஐந்து ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை நோக்கி பயணத்தை ஆரம்பிக்கிறோம். சேலம் ஐந்து ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை நம்ம இப்போ அடைஞ்சிட்டோம். இந்த பகுதியில் இரண்டடுக்கு மேம்பாலங்கள் இப்போ கட்டப்பட்டிருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்குது. நாம் இந்த ஐந்து ரோடு அப்படின்ற பகுதியிலிருந்து அடுத்து சாரதா காலேஜ் ரோட்டில் பயணிக்கிறோம். நாம் இந்த சாரதா காலேஜ் ரோட்டில் பயணிக்கும் போது இங்கே சாரதா மகளிர் அறிவியல் கலை கல்லூரியை பார்க்க முடியுது. இந்த கல்லூரியை நம்ம கடந்து அடுத்து அஸ்தம்பட்டி நோக்கி பயணிச்சிட்டு இருக்கோம். சாரதா காலேஜ் சாலை வழியாக பயணம் செஞ்சு சாலையோட இறுதியில் அஸ்தம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல உள்ள காளை சிலையை நம்ம அடையிறோம். இந்த காளை சிலையிலிருந்து நம்ம இடது பக்கம் திரும்பி அங்கிருந்து yercaud சாலையில் பயணிக்க போகிறோம். இந்த yercaud சாலையில் பயணம் செய்யும் போது நமக்கு வலது பக்கத்தில் இங்கே சேலம் மாவட்டத்தில் இயங்கக்கூடிய நீதிமன்றத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இதுதான் அந்த நீதிமன்றத்தோட நுழைவாயில்.
இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம பயணம் செஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சாலையோட இடது பக்கத்தில் ஒரு பெரிய சுவர் இருக்கிறத பார்க்கலாம். அந்த சுவரை தாண்டினதுக்கப்புறம் மத்திய சிறைச்சாலை அப்படின்ற ஒரு பெயர் பலகையை பார்க்க முடியுது. இதுதான் நம்ம சேலம் மாவட்டத்தில் உள்ள மத்திய சிறைச்சாலை. இந்த சிறைச்சாலை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் கட்டப்பட்டிருக்கு. அங்கிருந்து நம்ம மறுபடியும் பயணம் செஞ்சு வந்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய சாலையோட இடது பக்கத்தில் கலெக்டர் மாளிகையை பார்க்க முடியுது.
சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து சாரதா கல்லூரி சாலை வழியாக பயணம் செஞ்சு ஐந்து கிலோமீட்டருக்கு அடுத்து கோரிமேடு அப்படின்ற ஒரு பகுதி அடைகிறோம். இந்த கோரிமேடு அப்படின்ற பகுதியில் வலது மற்றும் இடது இரண்டு புறங்களை வந்து சாலை பிரியறதை பார்க்கலாம். இந்த சாலையில் இடது பக்கம் இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் பயணம் செஞ்சு வந்தோம் அப்படின்னா வந்து குருவம்பட்டி உயிரியல் பூங்கா அப்படின்ற ஒரு இடத்த அடையலாம். நாம் அங்கிருந்து வலது பக்கம் yercaud நோக்கி இப்போ பயணம் செய்கிறோம். இந்த கோரிமேடு சாலையோட வலது புறத்தில் இந்த மாடர்ன் தேட்டர் அப்படின்ற ஒரு நுழைவாயில பார்க்க முடியுது. இங்கே தான் இந்தியாவில் முதல் முதலில் முதல் திரைப்படம் தயாரிக்கப்பட்ட இடம். இந்த இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் சுந்தரம் முதலியார் அப்படின்ற நிறுவப்பட்டிருக்கு. அங்கிருந்து நம்ம தொடர்ந்து வந்தோம் அப்படின்னா வந்து வலது பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கை பார்க்க முடியுது. இதுதான் வந்து இந்த மலைக்கு yercaud மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி உள்ள கடைசி பெட்ரோல் பங்க். அதனால் பெட்ரோல் நிரப்புறவங்களாம் இங்கேயே நிரப்பிக்கோங்க. இதுக்கப்புறம் பெட்ரோல் பங்கு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் மலைகளை கடந்து yercaudக்கு போனால் நம்ம அங்கே பார்க்க முடியும். அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கோங்க.
நம்மளோட இந்த பேருந்து பயணமானது சேலத்திலிருந்து ஆரம்பித்து சேலம் சிட்டியை கடந்து இப்போது yercaud மலை அடிவாரத்துக்கு நம்ம வந்துட்டோம். நம்மளோட பேருந்து பயணமானது இங்கேருந்து மென்மேலும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. நம்மளோட இந்த பேருந்து பயணம் ஏற்காட்டோட அடிவார பகுதியை அடைஞ்சி அதில் மென்மேலும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இங்கே நம்மளால் இடது பக்கத்தில் ஒரு சுங்கச்சாவடியை பார்க்க முடியுது. இங்கே இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு சில சுங்க வரிகள் விதிக்கப்படுது. அந்த சுங்கச்சாவடியிலிருந்து நம்ம பயணம் செஞ்சு ஒரு நூறு மீட்டர் பயணம் செஞ்சு வந்ததுக்கப்புறம் இடது பக்கத்தில் இங்கே ஒரு வனத்துறை கட்டுப்பாட்டுக்கு கீழே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சோதனை சாவடியை பார்க்க முடியுது. அங்கே நம்ம வாகனங்களுக்கு சோதனையிடப்படுது. அங்கேருந்து நம்ம மறுபடியும் ஒரு இரநூறு மீட்டர் பயணம் செஞ்சு வந்ததுக்கப்புறம் இங்கே மறுபடியும் இடது பக்கத்தில் ஒரு சோதனை சாவடியை பார்க்க முடியுது. இங்கேயும் நம்மளோட இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் வந்து சோதனையிடப்படுது. இந்த சோதனை சாவடியானது காவல்துறை கட்டுப்பாட்டு கீழே அமைந்திருக்கக்கூடிய சோதனை சாவடி. இந்த இரண்டு சோதனை சாவடிகளிலும் இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் சோதனையிட்ட பிறகே வந்து yercaud மலைத்தொடருக்கு அனுமதிக்கப்படுது. நம்மளோட இந்த பேருந்து பயணமாக தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து yercaud போகக்கூடிய பேருந்து பயண கட்டணமாக வந்து இருபத்தி ஆறு ரூபாய் வந்து வசூலிக்கப்படுது. இந்த பேருந்து பயண கட்டணம் வந்து இருபத்தி ஆறு ரூபாய் வசூலிக்கப்படுது. தமிழகத்தில் சுற்றுலாத்தலமாக சிறந்து விளங்கக்கூடிய yercaud தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இதை கோடை வாழை நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த yercaud மலையானது கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் சேர்வராயன் மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு அடி உயரத்தில் இந்த மலைப்பகுதியான அமைஞ்சிருக்கு. இது ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லிட்டு பலரால் அழைக்கப்பட்டு வருது. அந்த சோதனை சாவடிகள்ல இருந்து ஒரு ஐந்து ஆறு வளைவுகளை கடந்து வந்ததுக்கப்புறம் நம்மளால் இங்கிருந்து இடது பக்கத்தில் சில மலைகளை பார்க்க முடியுது. அது நமக்கு பார்க்கறதுக்கு வெண்மை நிறத்தில் காட்சியளிக்குது. நம்ம ஒரு இமயமலையை பார்க்குற ஒரு உணர்ச்சியை நம்மளால் நமக்கு வந்து அந்த வெண்மை நிற மலைகள் வந்து நமக்கு தருது. இந்த yercaud மலைப்பகுதியானது முற்காலத்தில் ஏரிக்காடு அப்படின்னு சொல்லிட்டு பலரால் அழைக்கப்பட்டு வந்திருக்கு. அந்த ஏரிக்காடு அப்படின்ற பெயர் காலப்போக்கில் மருவி yercaud அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இந்த yercaud மலையானது சேலத்திலிருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சேலத்திலிருந்து yercaud செல்லும் மலைப்பாதையில் இருபது கொண்டை ஊசி வளைவுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த yercaud மலைப்பகுதியானது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சேலத்தில் தங்கியிருந்த சில ஆங்கிலேயர்களால் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு அழைக்கப்படுற இந்த yercaud நடுத்தர வர்க்க மக்களுக்கு ஒரு சொர்க்க பூமியாக வந்து விளங்கியிருக்கு. கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் காணப்படும் yercaud Servarayan கோவில் மிகவும் பழமை வாய்ந்த மலைக்கோவிலாக வந்து கருதப்படுது. தமிழகத்தில் கருதப்படுற மு மிக முக்கியமான மலைக்கோவில்களில் இந்த சேர்வராயன் கோவில் இடம்பெற்றிருக்கு. இந்த சேர்வராயன் கோவில்களில் வருடந்தோறும் மே மாதங்களில் திருவிழாக்கள் காணப்படலாம் வந்து சொல்லப்படுது. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகளோட உச்சியில் காணப்படுற சேர்வராயன் மலைக்கோவிலில் அடுக்கடுக்காக உள்ள இரண்டு கோவில்களில் காவேரி தேவி
சேர்வராயன் சாமிகளை பார்க்க முடியுது. சேலத்துலேருந்து yercaud செல்லும் வழியில் இருபது கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. அந்த இருபது கொண்டை ஊசிகளை நம்ம இப்போ ஒரு ஏழு கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து போய்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய இந்த yercaud பயணமானது சேலம் பேருந்து நிலையத்தில் சரியாக அதிகாலை ஏழே கால் மணிக்கு ஆரம்பித்து இப்போ நம்ம தொடர்ந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த பேருந்து பயணத்தின் போது வர வழியில் நம்மளால் அதிக அளவு இங்கே குரங்குகளை பார்க்க முடிஞ்சுது. இந்த மலைப்பகுதியில் குரங்குகளை தவிர சில விலங்குகள் இங்கே காணப்படுது. அதாவது காட்டு எருமைகள், மான், முயல், நரிகள், கீரிப்பிள்ளை, அணில், கௌதாரி, பாம்பு, குருவி, பல வகையான பருந்து ஆகியவை வந்து இந்த yercaud மலைப்பகுதியில் வாழக்கூடிய விலங்கினங்கள் கருதப்படுது.
நம்மளோட இந்த yercaud பேருந்து பயணமானது கொண்டை ஊசி வளைவுகளில் கடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த கொண்டை ஊசி வளைவுகளில் மேலே மேலே போகும்போது நம்மளோட இடது பக்கத்தில் தூரத்தில் மலைகளை பார்க்க முடியுது. நான் முன்னாடி சொன்னது போல் இந்த மலைகள் வெண்மை நிறத்தில் காட்சி அளிக்கிறதுனால ஒரு இமயமலையை பார்க்குற ஃபீலிங்கை நமக்கு தருது. நாம் ஒரு பன்னெண்டாவது கொண்டை ஊசி வளைவுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே வலது பக்கத்தில் ஒரு முனியப்பன் கோவிலை பார்க்க முடியுது. பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்குது.
yercaudல காணப்படக்கூடிய இந்த இருபது கொண்டை ஊசி வளைவுகளில் நம்ம இப்போ பன்னெண்டு கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து பதிமூணாவது கொண்டை ஊசி வளைவை அடையிறோம். இந்த பதிமூணாவது கொண்டை ஊசி வளைவில் காப்பி செடி நம்மளால் பார்க்க முடியுது. இந்த காப்பி செடியானது ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு திரு எம்டி காக்பன் அப்படிங்கிறவரால் வந்து காப்பி செடி இங்கே வந்து நடப்பட்டிருக்கு. இந்த காப்பி செடியானது ஆப்பிரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டு கிரீன் எஸ்டேட் அப்படின்ற ஒரு தோட்டத்தில் முதல் முதல்ல வந்து நடவு செய்யப்பட்டிருக்கு. இந்த தோட்டங்களில் வளர்க்கப்படுற அந்த காப்பி கொட்டைகளை இங்கே ஒரு வலது பக்கத்தில் ஒரு சின்ன தொழிற்சாலையில் காய வச்சு அந்த காப்பி கொட்டைகளை அரைச்சி இங்கே விற்பனை செய்யப்படுது. இந்த இடத்துல நமக்கு காப்பி பவுடர் வந்து விற்பனைக்கு கிடைக்குது, வாங்கிக்கலாம். yercaud மலைப்பகுதியில் காப்பி தோட்டம் மற்றும் பல வகையான பழங்கள் விளைவிக்கப்படுது. அதாவது பலாமரம், நட்சத்திர ஆப்பிள், அத்திப்பழம், நீர் ஆப்பிள், பேரிக்காய், கருப்பு மிளகு, கொய்யா, வாழைக்காய், ஏலக்காய் போன்ற வந்து அதிக அளவில் வந்து இந்த yercaudல விளைவிக்கப்படுது. மரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா வந்து சந்தன மரம், தேக்கு மரம், சில்வர் ஓக் அப்படின்ற பல வகையான மரங்கள் வந்து இங்கே அதிக அளவில் வந்து வளர்க்கப்பட்டு வருது. yercaudல தாவரவியல் பூங்கா வந்து அமைஞ்சிருக்கு. அந்த தாவரவியல் பூங்காக்களில் மூணாயிரம் வகையான மரங்கள், ஆயிரத்தி எட்நூறு வகையான செடிகள் வந்து வச்சு பராமரிக்கப்பட்டு வருது. தமிழகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய சுற்றுலாத்தலமான இந்த yercaudல நம்ம சுற்றி பார்க்க வேண்டிய இடமாக வந்து yercaud ஏரி, லேடி ஷீட், கிள்ளியூர் அருவி, பக்கோடா பாயிண்ட், சேர்வராயன் கோவில், கரடியூர் காட்சி முனை, சிறுவர் பூங்கா, ரோஜா தோட்டம், பொட்டானிக்கல் கார்டன், நல்லூர் அருவி, அண்ணா பூங்கா, காந்தி பூங்கா ஆகிய இடங்கள் வந்து yercaudல நம்ம சுற்றி பார்க்கக்கூடிய முக்கியமான சுற்றுலா இடமாக வந்து அமைஞ்சிருக்கு. yercaud மலை அடிவாரத்தில் காணப்பட்ட பெட்ரோல் பங்குக்கு அப்புறம் நம்ம ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் நம்ம கடந்து இங்கே இடது பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கை பார்க்க முடியுது. நம்ம அங்கே மிஸ் பண்ணால் இந்த பெட்ரோல் பங்க்கில் அடிச்சுக்கலாம். கோடை நகரமான இந்த yercaudஐ சுற்றி பார்க்க சரியான மாதம் வந்து அக்டோபர்லேருந்து ஜூன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
இங்கே வருடந்தோறும் மே மாதத்தில் ஏழு நாட்கள் வந்து கோடை விழா நடத்தப்படுவது வழக்கம். அந்த கோடை விழாவில் நாய்கள் கண்காட்சி, மலர்கள் கண்காட்சி, மூலிகை கண்காட்சி, படகு போட்டி ஆகியவை வருடந்தோறும் நடப்பது வழக்கம்.
சேலம் முதல் yercaud வரையிலான நம்மளோட பேருந்து பயணமானது சேலம் பேருந்து நிலையத்தில் ஏழேகால் மணிக்கு ஆரம்பிச்சது. நம் மணி இப்போது எட்டு பத்து. நாம் சேலம்லேருந்து yercaudக்கு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் மலை வழி பயணத்தில் இருபது கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து இப்போ நம்ம ஒரு வழியாக yercaudஐ அடையிறோம். yercaudடில் சிறந்து விளங்கக்கூடிய மற்றும் ஒரு மான்ஃபோர்ட் பள்ளிக்கூடத்தை காணலாம். இந்த பள்ளிக்கூடமானது ஆங்கிலேயர் காலத்தில் அவர்களின் பிள்ளையின் படிப்பிற்காக கட்டப்பட்டவையாகும். இந்த மான்ஃபோர்ட் பள்ளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஏஜின் என்ற கத்தோலிக பாதிரியாரால் கட்டப்பட்டது. yercaudஐ அடைஞ்ச பிறகு நம்மளால் இங்கே வலது பக்கம் ஒரு ஏரியை பார்க்க முடியுது. இந்த ஏரியோட வலது பக்கத்தில் தான் வந்து படகுல வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் காணப்படுற மலைகளில் தானாக அமைந்த ஏரிகளில் நம்ம yercaud ஏரியும் ஒன்று. இந்த ஏரியானது மரகத ஏரி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த ஏரிகளில் மழைக்காலங்களில் நிரம்பி வழியும் நீரானதான் வந்து அந்த கிள்ளியூர் அருவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த yercaudடில் நம்மளால் இங்கே நம்மளுடைய சாலையோட இடது பக்கத்தில் இங்கே ஒரு yercaudடில் காணப்படுற திரையரங்கத்தை பார்க்க முடியுது. திரையரங்கத்தை கடந்து வந்ததுக்கப்புறம் நம்மளால் இங்கே yercaudோட ரவுண்ட் ஆனவாக அடைய முடியுது. இங்கேருந்து நம்ம இடது பக்கம் போனோம் அப்படின்னா வந்து பக்கோடா பாயிண்ட்டுக்கு போகலாம். நாம் இப்போ வலது பக்கம் திரும்பி இங்கேருந்து பேருந்து நிலையத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த பேருந்து நிலைய சைடில் தான் வந்து ரோஜா கார்டன், அண்ணா பூங்கா, அந்த மான்ஃபோர்ட் பள்ளிலாம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மான்ஃபோர்ட் பள்ளி ஆரம்பித்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலத்தில் முதல் ப அந்த பருவத்தில் வெறும் ஏழு மாணவர்கள் மட்டும்தான் இருந்து இருந்திருக்காங்க. இப்போ முந்நூற்றி எண்பது மாணவர்களுக்கு மேலே வா படிக்கிறதா வந்து சொல்லப்படுது. yercaud மலைப்பகுதியை சுற்றி எண்பத்தேழு கிராமங்கள் அமைந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த எண்பத்தேழு கிராமங்களில் காக்கம்பாடி அப்படின்ற ஒரு கிராமத்தில் கற்களால் ஆன ராமர் கோவில் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த yercaudடில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்களில் அந்த கற்களான ராமர் கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லப்படுது. சேலம் முதல் yercaud வரையிலான நம்மளுடைய இந்த பேருந்து வழி பயணமானது சுமார் ஏழேகால் மணிக்கு ஆரம்பித்தது. நம்மளுடைய இந்த ஏழேகால் மணிக்கு ஆரம்பித்த பஸ் பயணமானது இப்போது yercaudடில் முடிவடையுது. மணி இப்போ எட்டரை, சுமார் ஒன்னேகால் மணி நேரத்துக்கு அப்புறம் நாம் yercaud அடையிறோம். இந்த yercaud அடையிறதுக்கு சுமார் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு இடையில இருபது கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து நாம் இப்போ ஒரு வழியாக ஒன்னேகால் மணி நேரத்துக்கு அப்புறம் yercaud பேருந்து நிலையத்தை அடையிறோம். இப்போ நம்ம பேருந்தோட நுழைவாயிலுக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் நம்ம yercaudடில் இருக்க பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்துக்கு வரத்துக்கு சரியாக நம்ம பேருந்தில் ஒன்னேகால் மணி நேரம் ஆயிருக்கு. இதோட நம்மளுடைய yercaud பேருந்து பயணம் முடிவுக்கு வருது. இந்த yercaud பயணம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அது அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.